மகா பக்தர் சந்த் சோகாமேளா. மகாராஷ்டிராவில் யாதவர் சகாப்தத்தின் சமூக யதார்த்தம். 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மகாராஷ்டிராவில் சந்த் இயக்கம் உருவானது. அந்த நேரத்தில் மகாராஷ்டிரா ராம்தேவ்ராயாவால் ஆளப்பட்டது. இருப்பினும் யாதவ சக்தி அதன் கடைசி கட்டத்தில் இருந்தது. அதனால்தான் சந்த் இயக்கம் உருவானது. ஹேமாத்ரி பண்டிதரின் உண்ணாவிரதங்கள், சடங்குகள் மற்றும் நிகழ்வுகள் போன்ற ஆன்மீக அழிவுகளுக்கு ராம்தேவ் ராயாவின் நேரமும் பணமும் செலவிடப்பட்டது. பொதுமக்கள், இராணுவம் மற்றும் பாதுகாப்பு குறித்து கவனம் செலுத்த அவருக்கு நேரமில்லை. பழக்கவழக்கங்கள் மற்றும் மரபுகள் என்ற பெயரில் செய்யப்படும் உண்ணாவிரதங்கள் மற்றும் சடங்குகளால் பொது மக்களும் ஒடுக்கப்பட்டு தொந்தரவு செய்யப்பட்டனர். முடியாட்சியிலிருந்து எந்த மாற்றமும் வரும் என்று மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. மத ஒடுக்குமுறை மிகவும் அதிகரித்ததால் மாற்றம் அவசியமானது. முடியாட்சி மற்றும் மத அதிகாரம் இரண்டும் பரஸ்பரம் கட்டுப்படுத்தும் சக்திகளாக இருந்தன. எனவே மக்கள் இரட்டிப்பாக ஒடுக்கப்பட்டனர். அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு மகாராஷ்டிராவில் ராம்தேவ் ராய் யாதவின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதனுடன் ஹேமாத்ரி பண்டிதர்கள் விதித்த உண்ணாவிரதம் மற்றும் தவம் போன்ற அடக்குமுறை நடைமுறைகளும் மூடநம்பிக்கைகளும் அசைந்தன. இந்த அமைப்பு சரியத் தொடங்கியது. சமூக மாற்றத்திற்கான பயனுள்ள குரல்கள் வெளிப்படத் தொடங்கின. வீரசைவ பிரிவு, சக்ரதரின் மகானுபவ பிரிவு, சந்த் கபீரின் வார்த்தைகள் மற்றும் சந்த் ரவிதாஸின் எண்ணங்கள் மக்களிடையே பரவத் தொடங்கின. அவர்களின் முற்போக்கான மற்றும் சமத்துவக் கருத்துக்கள் சமூகத்தில் செல்வாக்கு செலுத்தத் தொடங்கின. மகாராஷ்டிராவில் விவசாயி தானே நிலத்தின் உரிமையாளராக இருந்தார். ஆனால் அவர் அதில் ஒரு நல்ல பகுதியை மன்னர், படால் மற்றும் குல்கர்னிக்கு வரி யாக செலுத்த வேண்டியிருந்தது. தவிர விவசாயம் மழையைச் சார்ந்து இருந்ததால். அடிக்கடி ஏற்படும் வறட்சியால் அவர் சிரமப்பட்டார். இயற்கையை எதிர்த்துப் போராடி, அவர் பழக்கவழக்கங்கள் மற்றும் மரபுகளின் அடிமையானார். அரசின் அதிகாரமும் மதத்தின் அதிகாரமும் தெய்வீக வடிவத்தைப் பெற்றதால். விவசாயிகளின் அவலநிலையும் தெய்வீகமானது என்று கருதப்பட்டது. அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு யாதவ ஆட்சியை உலுக்கியது. இந்த ஆட்சியைச் சார்ந்திருந்த பிராமணீயமும் ஓரளவுக்கு பலவீனமடைந்தது. இதன் மூலம் சந்த் இயக்கம் மறைமுக பலனை பெற்றது என்று கூறலாம். சாதாரண மக்களின் மத முட்டுக்கட்டையை உடைப்பது போல். சந்த் இயக்கம் மகாராஷ்டிராவில் எழுந்தது.
இந்த இயக்கத்தின் பணி ஆன்மீக மட்டத்திற்கு மட்டுமே. மத பாகுபாட்டை முடிவுக்குக் கொண்டுவருவதே இதன் நோக்கமாக இருந்தது. சிவப்பு இடுப்புத் துணி மற்றும் குர்தா அணிந்து, ஷிபி சமூகத்தைச் சேர்ந்த நாம்தேவ் சந்திரபாக பாலைவனத்தில் பாடத் தொடங்கினார். இது மட்டுமல்லாமல் பல்வேறு சாதிகளைச் சேர்ந்த துறவிகள் நாம்தேவுடன் நிற்கத் தொடங்கினர். தனது மந்திரங்கள் மூலம் எளிய வார்த்தைகளில் மக்களுக்கு பக்தியின் பாதையை சொல்லத் தொடங்கினார். உண்ணாவிரதம், துயரம் மற்றும் வேண்டுதலில் ஈடுபட்ட சமூகம் இறைவனின் பெயரால் இந்த எளிய பக்தி பாதையை நோக்கி ஈர்க்கத் தொடங்கியது. இந்த சந்த் இயக்கம் சமூகப் பிரச்சினைகளை தீர்க்கவில்லை. அது வெவ்வேறு சாதிகள் மற்றும் மதங்களாகப் பிரிக்கப்பட்டிருந்தாலும். ஒவ்வொரு தனிநபரும் சமூகத்தின் ஒரு பகுதியாகும். சமூக, கலாச்சார, பொருளாதார அல்லது மத ரீதியாக மக்கள் எத்தனை குழுக்களாகப் பிரிக்கப்பட்டிருந்தாலும். ஒவ்வொரு தனிநபரின் இருப்பும் அதைச் சார்ந்தது. எனவே மதப் பாகுபாட்டை ஒழிக்கும் நோக்கத்துடன் இந்த சந்த் இயக்கம் தோன்றினாலும். இந்த சந்த் மேளாவில் மரியாதைக்குரிய இடத்தை பிடித்த தீண்டத்தகாத சமூகத்தைச் சேர்ந்த சோகா மகார்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் கேள்விகளை எழுப்பினர். தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினர். தங்கள் அபங் பாடல்கள் மூலம் கடவுளிடம் புகார் செய்தனர். மேலும் பல சந்தர்ப்பங்களில் விட்டலை பொறுப்பேற்க வைத்தனர். இவை அனைத்தும் மதம் சார்ந்தவை மட்டுமல்ல, சமூகப் பிரச்சினைகளையும் பெருமளவில் தீர்த்து வைத்தன. அந்தக் கால சமூக அமைப்பில் பிராமணர்கள் உயர்ந்த இடத்தை பிடித்திருந்தனர். அவர்களின் ஆதிக்கம் அதிகரித்திருந்தது. ஒவ்வொரு சடங்குகள், வழிபாடு மற்றும் யாத்திரையின் போதும். அனைத்து மதச் சடங்குகளையும் பிராமணர்களே செய்ய வேண்டும். மேலும் பிராமணர்களுக்கு ஏராளமான நன்கொடைகள் வழங்கப்பட வேண்டும். சாதி அமைப்பில் இந்த மேன்மை காரணமாக. பிராமணர்களுக்கு எந்த உடல் ரீதியான தண்டனையும் வழங்கப்படக்கூடாது என்ற விதி வகுக்கப்பட்டது. இது சமூக ஏற்றத்தாழ்வுக்கு வழிவகுத்தது. ஞானம், நல்லொழுக்கம் மற்றும் வீரம் இனி எந்த மதிப்பையும் கொண்டிருக்கவில்லை. இந்த பின்னணியில், ஞானதேவ் போன்ற ஒரு ஞானி தனது அறிவார்ந்த உடன்பிறப்புகளால் கைவிடப்பட்டார். அவர் மோசமாக நடத்தப்பட்டார், மேலும் அவரது பெற்றோர் தங்கள் வாழ்க்கையின் இறுதியில் தவம் செய்ய வேண்டியிருந்தது. இதுவே அந்த காலத்தின் சமூக யதார்த்தம். அந்த சமூக சூழ்நிலையில், சூத்திரர்கள் மற்றும் அதிசூத்திரர்களின் சமூக உரிமைகள் பறிக்கப்பட்டன. அவர்கள் கிராமத்திற்கு வெளியே வாழ வேண்டியிருந்தது. மாங்க, மகார் மற்றும் சாம்பார் குடியிருப்புகள் கிராமத்திற்கு வெளியே குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்தன. அவர்களுக்கு சமூக நீதியை கற்பனை செய்வது கூட சாத்தியமில்லை. மக்களின் மத அப்பாவித்தனமும் அறிவுசார் அடிமைத்தனமும் பிராமண ஆட்சியின் அடிப்படையாக இருந்தன.
ஆயுதங்களால் திணிக்கப்பட்ட கர்ம முறை மற்றும் பிறப்பால் பெறப்பட்ட சாதி அமைப்பு காரணமாக. ஆளுமை வளர்ச்சிக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இந்த தேவையிலிருந்தே வர்காரி பிரிவு எழுந்தது. பண்டரி பாலைவனத்தில் உள்ள அனைத்து சாதிகள் மற்றும் மதங்களைச் சேர்ந்த மக்களின் ஆளுமையை வளர்ப்பதே வர்காரி பிரிவின் நோக்கமாகும். இதன் மூலம் அவர்கள் வேதங்களுக்கும் சாதி அமைப்புக்கும் தீங்கு விளைவிக்காமல் பக்தி பாதையை பின்பற்ற முடியும். குறைந்தபட்சம் ஓரளவாவது இந்த நோக்கம் நிறைவேறியது. அடுத்த பதிவில் வார்கரி பிரிவின் ஒழுக்கம் கேட்கலாம்.